இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven grand finale யார் டைட்டில் அடித்தது அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாகவே Archana டைட்டில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வெளியில் வந்திருக்கு. இது கூட எப்படி வருது அப்படின்னா, ஆனந்த் சினிமா விகடனுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் அவங்களே வெளியிட்டுட்டாங்க, Archana வந்து டைட்டில் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இப்போ தீ மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இது Archana க்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாம், இன்னொன்று பிரதீப்க்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுக்காத ஒருத்தர் யாருன்னா Archana. இன்னும் ஒன்று பி பிபிஐ ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா wild card என்ட்ரிஸ் இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ணதே கிடையாது. இருந்தவங்க தான் வின் பண்ணியிருப்பாங்க, ஃபுல்லாக இருந்தவங்க தான். wild card என்ட்ரியாக போயிட்டு டைட்டில் அடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து Archana தான் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. மணி Runner அப் ஆயிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிகாரப்பூர்வமாக நமக்கு சொல்லப்படலை. ஆனால் title winner Archana அப்படின்றது மட்டும் அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் Maya வந்து Vishnu க்கு முன்னாடியே வந்து எலிமினேஷன் ஆகி போயிருக்கிறாங்க, Vishnu க்கு முன்னமே மாயாவை எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது மட்டும் உண்மையாக இருந்ததுன்னா இந்த கடைசி சீசன் கடைசி வாரத்தில் வந்து பிக் பாஸ் அவங்க டீம், கமல்ஹாசன் இவங்கெல்லாம் என்ன சேனல் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்களுடைய ஓட்டுக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க இது வரைக்கும் மக்களுடைய ஓட்டுக்கு மதிப்பே கொடுக்கல. மாயாவை காப்பாற்றுறதுக்காக வெளியில் போனவங்க தான் அத்தனை எக்ஸ் கண்டஸ்டண்ட்டும். இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா Maya எலிமினேஷனில் வரும்போதெல்லாம், சாரி நாமினேஷனில் வரும்போதெல்லாமே ஒரு ஒருத்தராக அவருக்கு மாயாவை விட அதிக ஓட்டில் இருந்தவங்கள தான் எலிமினேஷன் பண்ணி வெளியில் அனுப்பியிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தெரியல. எனிவே Maya வெளியில் போனது ரொம்ப சந்தோஷம். ஆனால் Maya வந்து அந்த ஃபினாலே ஸ்டேஜு கூட போகக்கூடாது அப்படின்றது தான் பெருவாரியான மக்களுடைய எண்ணமாக இருந்தது, கருத்தாகவும் இருந்தது. அந்த வகையில் இது வந்து குட் அப்படின்னு தான் சொல்லணும், குட் மூவ் அப்படின்ட்டு சொல்லலாம். பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்ததில் ஃபஸ்ட்டு ஏ ஒன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த Maya தான். அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது அவங்களாம் சொன்னாங்க நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. என் இவங்க நடந்ததுன்னு சொன்னதே முதல்ல பொய். எல்லாம் வந்து ஒரு ஒரு நாடகம் மாதிரி நடந்து முடிஞ்சிடுது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. பிரதீப்பை வந்து இன்றைக்கி பிரதீப் இருந்திருந்தாருன்னா நிச்சயமாக அந்த வெற்றி வந்து பிரதீப்க்கு போயிருக்குன்றதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. நிச்சயமாக அதுக்கான எல்லா ஸ்ட்ராட்டஜியும் வந்து யார்கிட்ட இருந்ததுன்னா பிரதீப் கிட்ட இருந்தது. அதனால தான் முதல்ல பிரதீப்பை வெளியேற்றணுன்ட்டு Maya பிளான் பண்ணது. அதுக்கு தகுந்த மாதிரியே மற்றவங்கள மைண்ட் கேம் மற்றவங்கள வச்சுக்கிட்டு மைண்ட் கேம் பண்ணி அழகாக அவனை வெளியில் ஏற்றியாச்சு.
இன்னும் தான் ஹாட் சீட்டுக்கு வரும்போது எல்லாமே மற்றவங்கள வெளியில் துரத்திக்கிட்டே இருந்ததில் Maya வுடைய சகுனித்தனம் நல்லா வெளிப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது நிறைய பேருக்கு புரியல. Maya வுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு வேணால் அது சந்தோஷமாக இருக்கலாம். பட்டு மக்களாக பார்க்கும்போது நிச்சயமாக Maya வோட கேம் ரொம்ப ஒரு அசிங்கமான கேம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி கேம் தான் விளையாண்டது. அதுக்கு சொம்பு தூக்குன Bigg Boss, Bigg Boss team, அதில் இருந்த கருப்பாடுகள், கமல்ஹாசன் இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்களுடைய மதிப்பு மரியாதை தான் குறைஞ்சிது அப்படின்னு சொல்லணும். எனிவே Archana மக்களுடைய கருத்துப்படி இன்றைக்கி வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். பார்க்கலாம் இன்றைக்கி வந்து எப்படி எலிமினேஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு இப்போ தான் நமக்கு தெரிய போகுது. இது வரைக்கும் நமக்கு காட்டலை. நாளைக்கு ஃபினாலே நல்லா சந்தோஷமாக பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ஏன்னா என்ன வேணாச்சும் பண்ணலாம் அப்படின்ற கண்டிஷனில் தான் இருந்தாங்க. Maya வை வந்து ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டிகிட்டு போகணும், அட்லீஸ்ட் ஒரு ரன்னரப்பாவது ஆக்கணும் அப்படின்ற மாதிரி கட்டத்துலலாம் இருந்தாங்க. நல்லாவே நமக்கு தெரிஞ்சுது. பெருவாரியான மக்களுடைய எதிர்ப்பு காரணமாக வேணால் சேனல் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிருந்திருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க தோணுது. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். Archana வுக்கு வின் பண்ணது, டைட்டில் வின் பண்ணது பிரதீப்க்கு கிடைச்ச வெற்றியாக தான் மக்கள் பார்க்குறாங்க.